வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திரைப்படம் மூலயமா தமிழில் அறிமுகமான இயக்குனர் தான் surya prakash அவர்கள். இவர் இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் சரத்குமார் அவர்களை வச்சு maayiன்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக மாறிச்சு. இதுக்கப்புறம் திவான்ற ஒரு படத்தையும் இயக்குனார். இந்த திரைப்படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. இப்படி நைன்டிஸில் ஹிட் திரைப்படங்களை கொடுத்தவர் தான் surya prakash அவர்கள். இவர் இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் அவரை வச்சு பல ஹிட் படங்களை கொடுத்த சரத்குமார் அவர்கள் தான் பதிவிட்டு இறைவனடி சேர்ந்த surya prakash அவர்களுக்கு எங்களோட அஞ்சலி செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல திரையுலகினரும் இப்போ இவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இவரோட சொந்த ஊர் நிலக்கோட்டை எஸ் வாடிப்பட்டி கிராமம். இங்கே தான் இவரோட இறுதி அஞ்சலி நடக்குது. tamil universe சார்பாக நாங்களும் இவங்களுக்கு எங்களோட இறுதி அஞ்சலிகளை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆதரவுகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். tamil universe சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.